குடும்பத்தை காப்பாற்றுறது வக்கு இல்லை பயந்து ஓடி போகிறான் கடவுளை தேடி ஓடி போகிறியா இருக்கிற இடத்துலருந்து எவன் சாதிக்கிறானோ அவன்தான் சாமர்த்திய சாலி ஓடி போய் சாதிக்கணுன்றவன்லாம் சாமர்த்திய சாலையில் பயம் உனக்கு குடும்பத்தை ஒரு கையில் பிடிக்கணும் கடவுளை ஒரு கையில் பிடிக்கணும் எல்லா குடும்பத்துலேயும் நமக்கு வயசானவொன்னே பிள்ளைங்க நம்மள கேட்டில் வெளிய வச்சிருவாங்க உள்ளே சேர்க்க மாட்டாங்க வீட்டு உள்ள இல்லை எல்லாருக்கும் அந்த கதி தானே உலகமே அதுதானே அப்போ தல்லாட்டம் வரும் கல்லாட்டம் வரும்போது அப்போ வரும் நமக்கு எண்ணம் அது வரைக்கும் நம்ம சம்பாதிக்கிறோம் ஊடு நம்ம பேச்சு கேட்குது எல்லாம் கேட்குது நான் தான் ஆள்னு வீட்டில் இருப்போம் நமக்கு வயசாகி பாக்கெட்டில் பணமும் போய் மனத்தில் பலமும் போச்சுன்னா உள்ளே வெளியே உட்கார வைப்பாங்க வெளியே உட்காரும் போது இவ்வளோ சம்பாதிச்சேன் உள்ள போட்டேன் பிள்ளைங்களை காப்பாற்றினேன் இப்போ என் கது என்னான்னு தெரியலேன்னு நினைக்கிறப்பார் அப்போ ரெண்டு கையில் கடவுளை பிடிச்சிடணும் ஓடா யாரும் ஆனால் எனக்கு கடவுளுக்கு ரெண்டான்ற எண்ணம் வரும் அது இப்போதுலேருந்து பழகுனா தான் வரும் அப்போ திடீர்னு வராது அதுக்காக தான் இதை பண்ணுங்கன்றது tema